வணக்கம் சாய்ராம். எல்லாருக்கும் சாய் கிருபா சேனலுக்கு நான் அன்போடு அழைக்கிறேன். ஏனென்றால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறது, நான் நிறைய பேர் பேசி பார்த்துருக்கேன். நிறைய இடத்துல ஒவ்வொரு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போதும் அங்கெல்லாம் இருந்து பேசுகிறது நான் கேட்டிருக்கேன். அதாவது நமக்கு நம்மளை அறியாத ஒரு மனவேதனை, அதாவது நம்ம நல்லா தான் சாப்பிடுவோம், நல்லா தான் தூங்கிட்டு இருப்போம், நல்லா பேசிகிட்டு இருப்போம், வேலையும் பண்ணிகிட்டு இருப்போம், எல்லாம் தான் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் நம்மளை அறியாத ஒரு மனவலி உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. நமக்கு ஒரு சாதாரண மாதிரி இல்லாமல், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாகவே இருக்குது. நமக்கு என்னான்னு சொல்ல தெரியாத ஒரு மனவலி இருக்குது. அப்படின்னா நமக்கு வரப்போகிற கஷ்டங்களும் ஏதோ ஒன்று அபாயம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறியாகவும், அதிலிருந்தெல்லாம் நம்ம விடுபடணும்னா நாம ஜபம், அதாவது நாம ஜபம் ஜெபிச்சுட்டே இருக்கணும். கஷ்ட காலத்துக்கு தான் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் ஒவ்வொரு அறிகுறி கடவுள் தெரிவித்து கொடுப்பாங்க. அதே போல தான் நமக்கு வலது புருவம் வந்து துடிச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி கண் துடிச்சிட்டே இருக்கும். பெண்களுக்கு வலது புருவமோ கண்ணோ எல்லாம் துடிச்சதுன்னா அவ்வளவு நல்லது கிடையாது. அதே போல் இடது துடிச்சதுன்னா அது நல்ல காரியமாகும். அதே போல் நம்ம சதை ஆடுவதுண்டு. எங்கள் கையிலையாவது இன்ன இடம்னு தெரியாது, நமக்கு துடிப்பு இருக்கும். வலது சைடு துடிச்சதாக இருந்தால் அது அவ்வளோக்கெல்லாம் நல்லது கிடையாது. கெட்டது நல்லா நமக்கு மனவலி கொடுக்கக்கூடிய ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படிங்கிற அர்த்தமாகும். அதுக்கெல்லாம் பரிகாரம் ஒரே பரிகாரம் நாம ஜபமாகும். நம்ம நாமம் ஜெபிச்சுட்டே இருக்கலாம். அந்த மனவலி நம்மளையே தெரியாமல் வர்ற அந்த மனவலிக்கு நாம ஜபம் மட்டுமே தான் மருந்து. நம்ம ஜெபிக்கலாம். ஓம் நம சிவாயா ஜெபிக்கலாம், ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஜெபிக்கலாம், ஓம் சாய்ராம் ஜெபிக்கலாம், ஓம் பூ புகசோகா அது ஜெபிக்கலாம், தாயோடது சகஸ்திரநாமம் படிக்கலாம். எது உங்களுக்கு தெரியுதோ அது நீங்கள் ஜெபிச்சுட்டே இருங்க. அப்போ மனசு சமாதானம் கிடைக்கும். இந்த வரப்போகிற அபாயத்தில் நின்று நமக்கு கொஞ்சமாவது விடுதலை கிடைக்கும். அதனால் நாம ஜபம் விடாமல் ஜெபிச்சுட்டு இருக்குங்க. ஓம் சாய்ராம். எனக்கும் நிறைய அந்த மாதிரியெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதிலிருந்து விடுபடுறதுக்கு நாம ஜபம்.